Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா முத்துப்பேட்டை Part two தாங்க பார்க்க போகிறோம். இங்கே கொஞ்சம் நம்ம நடந்து போனோம்னா அம்மா பிவி ஃபாத்திமா அம்மா தர்கா தான் வந்து இருக்குது. அதுக்கும் போய் நம்ம வந்து ஜியாரத் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு போய்கிட்டு இருக்கோம். நடந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். நம்ம வந்து அங்கே அந்த தர்கா அந்த அந்த தர்காலுக்கு போயிட்டு தான் நம்ம வந்து ரெண்டாவது இந்த தர்காவுக்கு போகணும். இவங்க வந்து நர்ஸுன்னு நர்ஸ் மாதிரி இவங்க வந்து அவங்க டாக்டரு, இவங்க நர்ஸு நர்ஸு கம்பவுண்ட்ரு இது மாதிரி சொன்னாங்க. நம்ம போய் இங்கேயும் நம்ம ஒரு சலாம் சொல்லிவிட்டு நம்ம வந்து நம்ம ஜியாரத் பண்ணிவிட்டு துவா செஞ்சுட்டு நம்ம வருவோன்ட்டு நாங்கள் போனோம். நாங்கள் சரியாக அது ஒரு ஏழு மணி ஆறரை மணி இருக்கும். இங்கேயும் நல்லா துவா செஞ்சுட்டு நம்ம எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு நம்ம சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்கணும். நம்ம துவா செஞ்சுட்டு வேணுங்கிறது கொஞ்சம் நம்ம சர்க்கரை இதெல்லாம் வச்சு பாத்தியா ஓதிட்டு நாங்கள் இங்கேயும் கொஞ்சம் நேரம் நல்லா யாசின்லாம் ஓதிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து இங்கே வந்து பக்கத்துலேயே ஆறு இருக்குது. இங்கேயும் நம்ம வந்து போய் துவா செஞ்சுட்டு வரலான்னு நம்ம போனோம். அங்கே அங்கே இருக்கவங்க பேர் வந்து
அலி பாதுஷா அங்கே இருக்கிறவங்க பேர். அங்கேயே நாங்கள் போயிட்டு ஃபாத்தியா எல்லாமே பண்ணிட்டு வந்தோம். பக்கத்துலேயே ஆறு இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஆத்தங்கரை அலி பாதுஷான்னு அவங்க பேரிலே இருக்குது.
அம்மா ஆற்றங்கரை அலி பாதுஷான்னு அவங்க பேர். அங்கேயும் நம்ம வந்து ஜியாரத் பண்ணிட்டு போகிறோம். பாருங்கள், நடந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ரோடு இதாகவே இருந்தது. ம நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு ஆறரை மணி அளவு இருக்கவும் ரொம்ப இருட்டாக வேறு ஆகிட்டு இருந்தது. நம்மளுக்கு வெயில் காலங்கிறனால அப்படி இருக்குது. இல்லைன்னா ஆ ஆறை கூட பக்கத்தில் தான் பின்னாடி வந்து ஆறு ஒரு நார்மலாக தண்ணி கிடந்தது. போய் சரி நம்ம இங்கேயும் வந்து துவா செஞ்சுட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்ம உலக மக்களுக்காக எல்லாத்துக்காகவும் நம்ம போய் துவா செஞ்சுட்டு வருவோன்ட்டு அங்கேயும் போயாச்சு. அங்கே போயிட்டு இருக்கோம் பாருங்கள். போய் ஹாசிஃபு எல்லாமே துவா செஞ்சுட்டு நல்லாவே இங்கே கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்தேன், எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. அங்கேயும் போய் வீடியோ எடுத்தோம். துவா செஞ்சுட்டு பாருங்கள். அதை எல்லாருமே நல்லா ஒரு ரொம்ப கூட்டமும் இல்லாமல் இருந்தது. நல்லா ஒரு நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக நமக்கு வந்து ஒரு இதாகவே இருந்தது. நம்ம நீங்களும் இன்ஷா அல்லாஹ் வந்து டைமு கிடச்சிச்சின்னா முத்துப்பேட்டை தர்காவுக்கும் போயிட்டு வாங்க. நம்மளுக்கு வந்து வேண்டுனது நிறைவேறும். நூறு சதவீதம் நம்ம வந்து வேண்டுனது நம்மளுக்கு வந்து நடக்கும். நம்ம நல்ல ஒரு இதாக வச்சு நம்ம வந்து ஒரே மன ஒருமையோடு நம்ம வேண்டுனது நம்மளுக்கு வந்து நிறைவேறும். நம்ம போட்டு ஹாசிப் தான் இதுக்கு இதுக்கும் போய்கிட்டு இருந்தான். அவனும் போய் நல்லா திக்ரு பண்ணிவிட்டு இந்த துவா செஞ்சுட்டு அங்கே பாருங்கள் அவன் ஹாசிப் பண்ணுறதெல்லாம் நல்லா துவா செஞ்சான். நல்ல ஒரு மன நிம்மதியாக இருக்குது நம்ம போயிட்டு வந்தது. அங்கேயும் நம்ம சலாம் சொல்லிவிட்டு நம்ம சப்ர சப்ஸ்கிரைபருக்காகவும் நமக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் துவா செஞ்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
எல்லாமே இப்போ கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்துட்டு திருப்பி வந்து இங்கே பெரிய தர்காவுக்கு வந்து ஒரு சலாம் சொல்லிவிட்டு நம்ம நல்ல ஒரு ஏழு மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. நாங்களும் கிளம்பியாச்சு. கிளம்புறது தான் பார்க்குறீங்க. நல்ல ஒரு டைம் வந்து இதாயிருச்சு. இந்த ரொம்ப இருட்டாகவே ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வர கட குறைஞ்சது ஒரு பதினோரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. காலையில் போயிட்டு உடனே போயிட்டு உடனே திரும்பினனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு டைம் நீங்கள் இந்த கிடச்சிச்சின்னா முத்துப்பேட்டை தர்காவில் போய் துவா செய்யுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பிடிச்சி முடிச்சுக்கலாம். அப்புறம் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.